முதல் முறையாக இந்த bijili ramesh வீட்டை தேடி அவங்களால முடிஞ்சது இந்த கவர் வந்து எனக்கு அன்பளிப்பாக கொடுத்துருக்காங்க. இது வந்து எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டு அவங்க கொடுத்ததுல இது வந்து நான் பணமாக நினைக்கல. அவங்க வந்து என்னை பார்த்ததே பெரிய பாக்கியமாக.
காமெடி நடிகரான bijili ramesh திடீர்னு இறந்து போன விஷயம் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க நிலையில bijili ramesh இறந்து போறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தன்னை பத்தியும் தன்னோட உடல்நிலை, தன்னோட குடும்பம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை மனம் நொந்து ஓப்பன் அப்பா பேசின ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியால வைரலாக ஆரம்பிச்சிருக்கு. bijili ramesh YouTube சேனல்ல ஃபன் பண்றோம் அப்படின்ற ஒரு ஷோ மூலமா பயங்கரமா பாப்புலரா இருந்தாரு. அதுக்கப்புறமா நிறைய யூடியூப் சேனல்ல இவரை தொடர்ந்து இன்டர்வியூ பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இவர் சோசியல் மீடியால ரொம்பவே பாப்புலராக இவருக்கு சினிமாலையும் நிறைய வாய்ப்பு கிடைச்சிருந்தது. அது மட்டும் இல்லாம நிறைய ரியாலிட்டி ஷோஸ்லயுமே கலந்துகிட்டு வந்தாரு. இந்த நிலையில கடந்த சில நாட்களாவே கல்லீரல்ல பிரச்சனை ஏற்பட்டு இவரு ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் சிகிச்சை பலனின்றி அவரு இறந்து போயிட்டாரு. இந்த விஷயம் பலருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்க நிலையில இப்போ இறந்து போறதுக்கு முன்னாடி அவர் பேசின ஒரு வீடியோ ஒண்ணு இப்போ சோசியல் மீடியால பலராலையும் பார்க்கப்பட்டுட்டு வருது. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னால சுத்தமா முடியவே இல்லை. என்னோட மனைவியும் என் மனைவியோட குடும்பமும் தான் என்ன இன்னைக்கு பாத்துக்கிறாங்க. நைட்ல நிம்மதியா என்னால கண்ணை மூடி தூங்க கூட முடியல. ஒரே கெட்ட கெட்ட கனவா வருது. இதெல்லாம் பார்க்கும்போது ஏன்டா இந்த உலகத்துல பிறந்தோம் அப்படின்னு தோணுது. மேலும் என் வாழ்க்கையில நான் பண்ண மூணே தப்பு, இந்த உலகத்துல நான் பிறந்தது, கல்யாணம் பண்ணினது, குழந்தை பெத்தது, இதெல்லாம் பண்ணாமலே இருந்திருக்கலாம். நான் இதுக்கு முன்னாடி யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஆனா குடிக்கிறவங்களுக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது. அந்த தகுதியை நான் என்னைக்கோ இழந்துட்டேன். ஸோ இனிமே யாரும் குடிக்காதீங்க அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இதுக்கப்புறமா என்னால இந்த உலகத்துல வாழ முடியாது. என்னால கொஞ்ச நேரத்துக்கு மேல நடக்க முடியல, உட்கார முடியல. உடல் ரீதியா நிறைய தொந்தரவு பண்ணுது. கடவுளே யமதர்மராஜா என்னை சீக்கிரமா வந்து கூட்டிட்டு போயிருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலாவே பேசியிருந்தாரு. தொடர்ந்து இது நாள் வரைக்கும் என் கூட நடிச்ச நடிகர் நடிகைகள், எனக்கு சப்போர்ட்டா இருந்த டைரக்டர் அண்ட் ப்ரொடியூசர் எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயத்தை கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசியிருந்தாரு.